ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்க Yamaha ஷோரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ரெண்டு வகையான பைக் வந்திருக்குது. ஒன்று R15, இன்னொரு MT15. என்ன மாதிரி என்ன ஃபீச்சர்ஸில் வந்திருக்குது, லீசிங் என்ன மாதிரி பெற்றுக்கொள்ளலாம்ன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு லொக்கேஷன் தெரியும். இது பழைய போஸ்ட் ஆஃபீஸ் ஒழுங்குன்னு சொல்லுவாங்க. பிஓசி பேங்கு பக்கத்தில் இருக்குது. பக்கத்தால் போகிற அந்த லேனுக்குலாம் சம்பத் பேங்குக்கு முன்னால் இருக்குது. இது பழைய ஒரு ஷோரூம் தான். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இயங்கி கொண்டிருக்க ஷோரூம் தான். பழைய ஆட்களுக்கு தெரியும், புது ஆட்களுக்காக இந்த லொக்கேஷன் சொல்லியிருக்கிறேன். வாங்க பைக்கை பார்ப்போம். ரெண்டு கலர் வேரியன்ட்டில் வந்திருக்குது, Black and blue. இந்த சொக்கப்சர் பார்க்க செம லுக்காக இருக்குது. கோல்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ச்லேயும் சின்ன ஒரு வித்தியாசம். முதல்ல ஒரு பிளாஸ்டிக் மாதிரி வந்தது, இது ஒரு மெட்டல் மாதிரி இருக்குது. R15 பார்த்தோம்னு சொன்னால் எலோவில் பிளாக் கலரில் வருது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ABS brake system கொடுத்துருக்காங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் MRF தான். அப்படியே முன்னால் ஹெட்டை பார்ப்போம். இது வேர்ஷன் 4. முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இதில் லைட் வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு LED light ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் எங்களோட மெயின் லைட்டாக இருக்குது. அதே நேரம் இந்த வைசர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசம் ஒன்று இருக்குது. பழைய R15 பைக்குக்கும் இது கொஞ்சம் சின்ன ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது. மற்றது சொக்கப்சர், முதல் பார்த்தா அப் டவுன் சொக்கப்சர்னு சொல்கிறாங்க. இப்போ முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளி என்றது கொஞ்சம் மேலே வந்திருக்கு, இதுக்குள்ளே வந்திருக்கு, இது கீழே வந்திருக்குது. சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்குது வானத்தில். பின்னாலையும் ஏபிஎஸ் பிரேக் கொடுத்துருக்காங்க. சைலன்சர் வந்து ஒரு சூடுபடாத மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டில் எதுவும் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இல்லை சைலன்சரை தொட்டாலும் சுடாது. ரைட், ஹைலைட். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி காட் இருக்குது. முதல் வந்து சாரி காட் வாரதில்லை தெரியும், இப்போ வந்து சாரி காட் சேர்ந்து வருது. ரைட், இதில் வந்து மோட்டர் சைக்கிள் கனெக்டன்ட் இருக்குது. நாங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி கொள்ளலாம். அதில் பார்க்கவே தெரியுது, உங்களோட மீட்டரில் பார்க்கவே தெரியுது. இந்த பக்கம் வருது சிக்னல் பாஸ் அதுகள் வருது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது ஒரு வித்தியாசமாக வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறது, என்ஜின் ஸ்டார்ட் ஆகிட்டு. ரைட், இது என்ஜின் ஆஃப் பண்ணுவோம். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே தான் நாங்கள் எங்களோட மீட்டர் ட்ரிப் அதுகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சுவிட்ச் தான் ட்ரிப் அதுகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா மீட்டர் உள்ளே இருக்கிறதால கை வச்சா மற்ற கஷ்டம்ன்றதால இப்படி கொடுத்துருக்காங்க. மிரர் வளம் போல் முன்னாலேயே இருக்குது. அடுத்து வந்து MT15. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எலோய் வீலுக்கு கலர் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் இளம் படிகள் தரவழின்னு சொன்னால் இது கலர் பண்ணி ஓடுவோம். ஆனால் இது ஒரிஜினலாகவே கலர் பண்ணி வந்திருக்குது. அது நல்ல ஒரு கலராக காணப்படுது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏபிஎஸ் இருக்குது, முன்னால் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைட் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சைட்டில் ஒரு ஆஷ் கலர் ஒன்று வந்திருக்குது. இதுலேயும் ஒரு கலர் பண்ணியிருக்காங்க, கலர் வந்திருக்கு. இது பார்க்க இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் வடிவாக இருக்குது. சின்ன வித்தியாசம்தான் R15க்கும் இதுக்கும் மீட்டரில். ப்ளூடூத் கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அது இங்கால சுவிட்ச் ஹோன் சிக்னல் கொடுத்து வந்திருக்கு. இங்கால ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் என்ஜின் ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் வந்திருக்கு.
இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி காட் இருக்குது. பின் சில்லுக்கும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து டிஸ்க் பிரேக் தான், ஆனால் ஏபிஎஸ் இல்லை. R15க்கு வந்து ஏபிஎஸ், ரெண்டுக்கும் ஏபிஎஸ், இதுக்கு முன்னுக்கு மட்டும்தான் ஏபிஎஸ். சைலன்சர் அதே மாதிரி வந்திருக்குது. இது ரெண்டு கலரில் இருக்குது. ஒன்று இந்த கலர், இன்னொன்று வந்து தனி பிளாக்கில் இருக்குது. இப்போ வந்து நிற்கிற பைக் எல்லாமே புக்கிங்கில் இருக்கிற பைக்ஸ் தான் நீங்கள் வந்திருக்குது. இந்த நீங்கள் பைக்கை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் புக்கிங் போடணும். அதாவது 20% நீங்கள் பே பண்ணணும். 20% பே பண்ணி தான் இந்த புக்கிங்கை போடக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பைக்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் கலர் புக் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் அதை தவிர மற்ற கலர்ஸில் புக் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் பிளாக்கை விட ஏர்லியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போதைக்கு ஒரு சில மாடல்ஸ் வந்திருக்குது, மிச்சம் இன்னும் வர கிடக்குது. மிச்சம் மிச்சம் மாடல்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதால் ஏர்லியாகவே புக் பண்ணி எல்லாத்தையும் வச்சிடுங்க. வச்சா தான் ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு பைக் வந்த பிறகு பைக்கை பார்த்துட்டு ஆசைப்பட்டுட்டு அப்படியே திரும்பி போகக்கூடாது. உங்களுக்கு பைக் வேணும்னு சொன்னால் ஏர்லியாகவே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக்கிங் ஒன்றை போட்டுடுங்க. அடுத்தது லீஸ் என்ன மாதிரி போகிறோன்னு பார்ப்போம். இப்போ லீசிங் போடேக்கில் கட்டாயம் லீசிங் கம்பெனி கண்டு நாங்கள் டாக்குமெண்ட் சார்ஜ் ஒன்று பே பண்ணுவோம். அதோட சர்வீஸ் சார்ஜ் வரும். அதை தவிர கட்டாயம் ஃபுல் இன்சூரன்ஸ் போட வேண்டி வரும். அதை பார்த்துக்கொள்வோம். அதை எல்லாத்தையும் நாங்கள் லீசிங்கில் போடாமல் அதுக்குரிய பணத்தை வந்து நாங்கள் கையாலேயே கட்டுறது எங்களுக்கு லாபம். ஏன்னு சொன்னால் லீசிங்கில் போட்டால் அதுக்கும் சேர்த்து தான் வட்டி வரும். அப்போ அடிஷ்னல் இன்ட்ரெஸ்ட் ஒன்று வந்து கொண்டு இருக்கும். இப்போ இதெல்லாம் நாங்கள் கையில் கொடுத்துட்டோம்னு சொன்னால், இந்த காசு எல்லாத்தையும் நாங்கள் கையாலேயே பே பண்ணிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட் ஒன்றும் வராது. அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் லீஸ்லான்னு வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் முதல் புக் பண்ணி வாகனத்தை எடுங்க. அதுக்கு பிறகு ரெடி கேஷாக லீஸாண்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் லீஸில் போகிறேன்னு சொன்னால் அடிஷ்னலாக ஒரு 10% பே பண்ண வேண்டி வரும். அதாவது 30% நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். லீஸால் 70% தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து ரெண்டாவது STOCK பைக்ஸ் வந்து நிற்குது. ஃபுல்லாகவே R15 Black கலரில் தான் வந்திருக்குது. இது ஃபுல்லாகவே புக் பண்ண சைக்கிள்ஸ் தான். இதை புதன்கிழமை தான், இப்போ வெசாக் வருகுது, வெசாக் கழித்து புதன்கிழமை தான் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ஸோ அதனால் புதன்கிழமை இந்த வாகனத்தை எடுக்கிறதுக்காக புக் பண்ணாக்கள் வாகனத்தை எடுக்கிறதுக்காக ரெடியாக இருந்து கொள்ளுங்கள். பைக் எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் முதல் வந்த பைக்குகளை விட இதுக்கு என்ன வித்தியாசம் வந்ததுன்றதை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.